டேய், அம்மா யார்?
ம். ஆ.
அம்மா யார்?
சலக்குட்டி.
டேய்.
அத்தா யாரு?
அத்தா லூசு.
டேய்.
ஏ லூசு.
அடிச்சு புடிவேன் பார்த்துக்க.
லூசு.
டேய்.
லூசு. லூசு.
டேய்.
வா.
டேய்.
போங்க.
ஆ டேய்.
போங்க.
ஆ டேய்.
ஏ லூசு, போங்க.
டேய்.
ஏய், திரும்ப திரும்ப கூட்டிட்டு லூசு லூசு லூசு.
லூஸ் லூஸ்ன்னு சொல்லக்கூடாது. லூஸ் லூஸ் சொன்னீன்னு வச்சுக்க, அவ்வளோதான் பார்த்துக்க.
லூசு லூசு.
தாத்தா சொல்லவா?
லூசு.
தாத்தா சொல்லவா ஃபோன் போட்டு?
சொல்லுங்க.
யாசினா மாட்ட சொல்லவா?
சொல்லுங்க.
பயம் இல்லையா உனக்கு?
ம்ஹும். சொல்லுங்க.
டீச்சர் டீச்சர்கிட்ட சொல்லவா? டீச்சர்கிட்ட சொல்லவா?
ஆஹா. நோ.
டீச்சர் மட்டும் பயமா?
ஆஹா.
ஆ, டீச்சர் மட்டும் பயமா? சரி, டீச்சர்கிட்ட சொல்லவா?
ஆஹா.
ஆ.
ஆஹா.
நீ எழுதுமா.
சரி, டீச்சர்கிட்ட சொல்கிறேன்.
ஆஹா.
டீச்சர்கிட்ட சொன்னாதான் நீ வந்து அடங்குவ.
ம். அத்தாட்ட ஃபோன் புடிங்க வை.
பிடுங்கி வச்சிருவா.
எதுக்குடா?
புடிங்க வை.
எதுக்கு?
புடிங்க வை. அத்தா ஃபோட்டோ இருக்கிற, புடிங்க வை.